Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா கன்னி ராசி குரு பெயர்ச்சி. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வருட குரு பெயர்ச்சி என்னென்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி தான் இந்த டாப்பிக்கில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசிக்கு அஷ்டம குரு ராகுவுடன் சேர்ந்து சொல்ல முடியாத கஷ்டத்தை கொடுத்தார். கிடைத்த வேலை திடீரென்று நின்று போனது. புதிய வேலைக்காக காத்திருந்து விரயமானதை தவிர நடக்க வேண்டிய எதுவும் நடந்தே தரவில்லை. குடும்ப உறுப்பினர் இழப்பு வேதனை தந்தது. எதிர்பார்ப்புகளில் ஏமாற்றங்கள் நிறைந்த காலமாகவே இருந்தது. இத்தனை கஷ்டத்தால் எங்கு போவது என தெரியாத மனநிலையே இருந்தது. ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு வந்தவுடன் அலைப்பாய்ந்த நிலை மாறி நிலையான இடம் ஒன்று கிடைக்கும். இனி அவ்வளவுதான், அடுத்த வாழ்க்கை என்ன என தெரியாமல் காணாமல் போக இருந்தவரை கரையேற்ற குரு வந்துவிட்டார். ஜென்ம கேதுவாக கொடுத்த தொல்லைகளும் அதிகம். உடல் மற்றும் மனநிலையை வெறுக்கச் செய்தார். ஜென்ம கேது சோதனைகள் கொடுத்து போதனைகள் மட்டும் வாரி வழங்கி கொண்டிருந்தார். இனி குரு ராசி மற்றும் கேதுவை பார்ப்பதால் சாதனைகள் புரிய வழிவகை செய்வார். அஷ்டம குரு அத்தனையும் அவுத்து போட்டு அள வைத்தார். அதிர்ஷ்டம் கூடி வந்தது. ஒன்பதில் குரு பார்வை செய்யும் இடங்கள் ஒன்றாம் இடம். ராசியை குரு பார்ப்பதால் இதுவரை இருந்த மனக்குழப்பம் தீரும். உடல்நிலையும் மனமும் படாத பாடுபட்டிருந்தது. ரிஷப குரு நட்பு ராசியான கன்னியில் இருக்கும் கேதுவை பார்ப்பது சிலருக்கு திடீர் கோடீஸ்வர யோகத்தை தந்துவிடும். தன்னம்பிக்கை பிறக்கும். சோம்பேறித்தனம் போய் புத்தி தெளிவும் வேகம் விவேகத்துடன் செயல்பட வேண்டும் என்கிற எண்ணத்தையும் கொடுத்து வெற்றி என்கிற இலக்கை அடைவர். புரியாமல் இருந்த பல விஷயங்களை புரிய வைப்பர். தெளிவான கேள்விகளும் சரியான பதிலும் கிடைக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிட்டும். கன்னியில் ராகு கேது ராசியின் பாபர்கள் இருந்தால் நற்பலனில் பங்கம் வரும். கோட்சார வலு இருந்தும் தசை கெட்டவனுக்கு முடிந்தவரை குரு நன்மை செய்வார். கேதுவோடு சேரும் குருவிற்கு எப்போதும் யோகம் சேரும். இடர் வரும் காலம் வருவது இன்னல் இனிதாய் சேர இனியெல்லாம் சுகமே. பரிகாரம்: ஒன்பதில் தனித்த குரு நின்று முழு பலன் வழங்க 9 அந்தணருக்கு வெண் பட்டு அங்க வஸ்திர தானம் செய்யவும். ஏழை அந்தணருக்கு பச்சரிசி தானம் செய்வது பாவங்கள் தீர்ந்து நன்மை தருவிக்கும். வியாழக்கிழமை அதிகாலை விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி குரு ஹோரையில் தட்சிணாமூர்த்திக்கு சுண்டல் மாலையிட்டு 3 வாரம் தொடர்ந்து வழிபட குரு கேது இணைந்து ஜாதகருக்கு பணம் புகழ் அந்தஸ்தை வாரி வழங்குவார். மூன்றாம் இடம் இளைய சகோதரருடனான பிணக்குகள் நீங்கி சுமூக உறவு ஏற்படும். உறவுகளை புரிந்து கொண்டு சேரும் காலம் இது. தைரியம் தன்னம்பிக்கை பிறக்கும். அசட்டு தைரியம் குறைந்து எது சரி, யாருடைய உறவு நமக்கு நன்மை தரும் என்கிற புரிதல் பல வெற்றிகளை அடைய செய்யும். தம்பியுடையான் படைக்கஞ்சான் என்கிற பொன்மொழி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை உணர்வர். சொத்து பணம் முக்கியமில்லை, சொந்தத்தின் முக்கியத்துவத்தை உணர்வர். தன்மானத்தை விட்டு கொடுக்காமல் கெத்தாக ஒன்று சேர்வர். நம் கருத்தை எதிர்ப்பவன் எதிரி அல்ல, கூட இருந்து நம்மை ஏற்றி விட்டு எல்லோரையும் எதிரியாக்குபவன் தான் எதிரி என்பதை உணரும் காலம். தைரியமாக பேசுவது வீரமல்ல, அமைதி காத்து வெல்வதே வீரம். மூன்றாம் இடத்தில் ராகு கேது இருந்து, அதாவது விருச்சிகம் ரிஷபத்தில் ராகு கேது மற்றும் லக்ன ராசியின் அசுபர் ஜனன ஜாதகத்தில் இருந்தால் ரிஷப குரு தடுமாற்றத்தை தருவார். தைரியத்தை நிலைகுலைய செய்வார். உடன் பிறந்தவரால் தொல்லையை அனுபவிப்பர். நண்பர்களால் மன உளைச்சல் சந்திக்க நேரும். கன்னியில் இருக்கும் கேது ரிஷபத்தில் இருக்கும் கிரகத்தை தாக்குவார். கோட்சார குருவால் சமாளிக்க மட்டுமே முடியும். முழு நல்ல பலனை பெற முடியாமல் போகும். மறைத்து வைத்த உண்மைகள் வெளிவரும் காலம். பரிகாரம்: விருச்சிகத்தில் நிற்கும் பாப கிரக அடிப்படையில் பரிகாரம் செய்ய வேண்டும். கன்னி ராசிக்கு குரு பாதகாதிபதி என்பதால் சித்தர் ஜீவ சமாதிக்கு சென்று வருவது நன்மையை தரும். அமாவாசை பௌர்ணமி காலங்களில் சென்று வழிபட்டு வருவது தெளிவான புத்தியை தரும். முடிவுகள் எடுப்பதில் ஏற்பட்ட சிரமம் நீங்கும். யார் நல்லவர், யாருடன் சேர்வதால் நல பலன் என்பதை புரிந்து செயல்பட துணிவு பிறக்கும். ராசியை குரு பார்ப்பதால் உடல் பூரிப்பை மன நிம்மதி தரும். மூன்றாம் இடத்தை குரு பார்க்க எதையும் சமாளிக்கும் தைரியம் வலிமை வந்துவிடும். கன்னி ராசிக்கு குரு பெயர்ச்சி எல்லா விதத்திலும் நன்மைகளை தருவார். வெளிநாட்டில் வசிப்பவருக்கு கூட உள்நாட்டில் மதிப்பு மரியாதை கிடைக்கும். சனியின் ஆறாம் இடம் நோய், எதிரி, கடனை தீர்த்து வைப்பார். குருவின் சுப பார்வை பிரச்சனை அத்தனையையும் இல்லாமல் செய்வார். சுய புக்தி நடப்பவர்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் யாரையாவது இழக்க நேரிடும். மறைவிட அதிபதி தசா புக்தி அல்லது தசாநாதனுக்கு புக்திநாதன் 6, 8 மறைவது மிகுந்த வேதனை தந்து கொண்டிருக்கும். அதற்கு மருந்தாக குரு பெயர்ச்சி இருக்கும். ஐந்தாம் இடம் ஒன்பதில் குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். சர வீடான மகரத்தை பார்க்கிறார். ராசிநாதன் புதனுக்கு நட்பு வீடான சனியின் வீட்டை தொடர்பு கொள்வது விசேஷம். இதுவரை முடிவுக்கு வராத பூர்வீக பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பேச்சுவார்த்தை மூலம் வில்லங்கம் தீர்ந்து பூர்வீக இடத்தை விற்று பங்காளிகள் சொத்துக்களை பிரித்து கொள்வதும் விற்காத நிலத்தை விற்று பயன்படும் சூழல் அமையும். வீடு கட்டும் யோகம் பிறக்கும். குலதெய்வ அருளால் நினைத்த காரியம் கைகூடும். குலதெய்வ கோயிலை புனரமைப்பு செய்யும் காலமாக மாறும். பங்காளி பகை தீரும். எந்த சாமி காசு தரும்னு கண்ட சாமியெல்லாம் காணப்போனேன். கண் கண்ட தெய்வம் என் குலசாமி உன்னை ஏன் காணாம போனேன். விலகி போன என்னை விலக்கிடாம காத்து வந்த மீட்டு வந்த உன்னை நம்பி தானே என் தலைமுறையே இருந்துச்சு. இனி வரும் தலைமுறையும் உன்னோட சேர நல்ல வழி காட்டுப்பா. நம்மேல் அக்கறை உள்ளவர்கள் அருகில் இருக்கும் வரை அருமை தெரியாது. விலகி போன பின்னாடி தான் விவரமே புரியும். இனிமேல் விலகக்கூடாதுன்னு உறவுகளை தேடி தேடி வாழும் காலம் வந்துவிட்டது. நெறியற்ற வாழ்வை மாற்றி முறையான வாழ்வை வாழ்க்கையை தருவார். எதையும் யாரையும் எதிர்பார்க்காமல் வாழ ஒரு சிறப்பான எதிர்காலத்தை உருவாக்கி தரும் பொற்காலம் இது. வருகின்ற வாய்ப்பை உதாசீனப்படுத்தாமல் கிடைத்ததை பயன்படுத்தி வாழ கற்றுத்தரும். நல்ல நேரம் நடக்கும் பொழுது நல்லது தானாக நடந்துவிடும். ஆனால் அதை தக்க வைக்க ஆலோசனை வழங்கும் நம்மேல் அக்கறை உள்ள மனிதர் தேவை. குருவின் அருளால் உங்களுக்கு கிடைக்கும் நண்பரையோ உறவினரையோ உடன் வைத்துக் கொள்ளவும். அதற்காக யாரையும் முழுதாய் நம்பி ஏமாறக்கூடாது. நம்பிக்கையுள்ள ஜோதிடரை வைத்து ஆலோசனை கொடுத்ததற்கான கூலியை கொடுத்து இடைவெளியோடு கூடிய உறவை வைத்துக் கொள்வது போல் யாருடனும் அளவாக உறவாடுங்கள். மகரத்தை குரு பார்ப்பதால் சரசரவென வளர்ச்சி வாய்ப்புகள் கிடைக்கும். அதனை பயன்படுத்தி முன்னேறிக் கொள்ளவும். ராகு கேது மகரத்தில் இருப்பவர்கள், ராகு தசாபுக்தி நடப்பவர்கள் கவனம் தேவை. ராகு பிரம்மாண்ட பாதையை காட்டி பாக்கியத்தை பறித்து விடுவார். கேது எதையும் செயல்படாமல் தடுத்து நிறுத்தி விடுவார். யோசித்து நிதானமான போக்கை கடைபிடிக்கவும். பேராசை பெருநஷ்டத்தை தந்துவிடும். நம் தகுதிக்கேற்ற வேலையை செய்து கொள்ள வேண்டும். நம்மால் நஷ்டத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய தொழில் தொடங்க வேண்டும். முதலீடு செய்து செய்யும் தொழில் காரியங்களில் கவனமாக இருத்தல் வேண்டும். முதலுக்கு மோசமில்லாமல் செயல் தொடங்கவும். கமிஷன் தொழில் வாழ்வாரத்தை மேம்படுத்தும். பரிகாரம்: 5ஆம் இடம் பாவ கிரகங்களால் கெட்டு போயிருந்தால் இஷ்ட தெய்வத்தை விட குலதெய்வத்திடம் சரணாகதி அடைவது அத்தனை துயரத்தையும் போக்கி நல்ல வழி காட்டிவிடும். குலதெய்வம் தெரியாதவர்கள் சுய ஜாதக அடிப்படையில் லக்னப்படி 5ஆம் இடத்தை பார்ப்பது, தேடி கண்டறிந்து சாப விமோச்சன சாந்தி செய்து கொள்வது உத்வேகத்தை தந்துவிடும். தடைப்பட்ட பல காரியம் புத்துயிர் பெற்று நல்ல முறையில் நடந்து லாபத்தை கொடுத்துவிடும். குருநாதர் வாக்கு பொய்க்காதப்பா. குருவே சரணம், குருவே சரணம், குருவாயூரப்பனை கண்டு வா. குலம் காக்கும் குலசாமியையும் முன்கூட வந்து நின்று பேசும். 3 அமாவாசை தவறாமல் 3 தீபம் காட்டு. முனிசாமியும் நல்வாழ்க்கைக்கு வழிகாட்டுமப்பா. குருபலம் நன்றாக அமைந்து நல்லபடி செல்கிறது என ஆணவம் கொண்டு செயல்படாமல் அடுத்து வருவது 10இல் குரு பாதையை மாற்றிவிடும். ஆதலால் கவனம் தேவை. பழக்க வழக்கங்களில் ஒழுக்கமாக இருப்பது, நல்ல நண்பர்களை உடன் வைத்துக் கொள்வது, நடக்கும் காலத்தை நல்லபடி செயல்படுத்திக் கொள்வது அவசியம். இனி எல்லாம் சுகம்தான். அதற்கு சுதாரிப்பாக இருப்பது முக்கியம். பிள்ளையார்பட்டி விநாயகரை தரிசனம் செய்துவிட்டு திருச்செந்தூர் முருகன் கோவில் சென்று எந்த தொழிலை தொடங்கினாலும் காரிய வெற்றி கிட்டும். முடிந்தவரை அருகில் இருக்கும் கோவில்களுக்கு பூஜைக்கு உதவிகரமாக இருங்கள். நல்லதே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.